வணக்கம். நான் சத்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி சமூக அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் ஆதித்யா சம்பத்குமார் பேசுகிறேன். கடந்த சமீப காலமாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி சில அவதூறுகளை பரப்பி திட்டமிட்டு ஒரு சிலர் திட்டமிட்டு பரப்பி வருகின்றனர். குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு எதிராக தமிழகத்தில், தென் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் நோக்கத்துடனும் அமைதியை, சமூக நல்லிணக்கத்தை குலைக்கும் நோக்கத்துடனும் இது போன்ற கருத்துக்களை தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். அந்த வகையிலே சமீபத்தில் முக்தார் என்ற பத்திரிகையாளர், யூடியூப் செய்தியாளர், சத்தியம் டிவி மற்றும் மாலை முரசு செய்தியில் வேலை பார்த்த முக்தார் அவர்கள் சமீப 2 தினங்களுக்கு முன்பு பேட்டி காண் ஒரு எண்ணத்தில் ஒரு பாதிரியார் அவர்களை அழைத்து பேட்டி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி விமர்சனங்களை வைத்து அள்ளி வாய்க்கு வந்த விமர்சனங்களை அள்ளி எறிகிறார். பத்திரிகையாளர் என்ற போது எந்த ஒரு விமர்சனத்தையும் கேள்விகளையும் எழுப்ப அவர்களுக்கு தார்மீக உரிமை உள்ளது. ஆனால் அந்த கேள்வியை எந்த வகையில் எழுப்ப வேண்டும், எந்த ஒரு வரமுறையுடன் இருக்க வேண்டும் என்று வரைமுறை இருக்கிறது. அந்த நாகரிகத்தை, அந்த நாகரிக கோட்பாட்டை எல்லை மீறிய வகையிலே பெருந்தலைவர் காமராஜரையும் நாடார் சமூகத்தையும் அவமதிக்கும் வண்ணத்தில் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்விகளுக்கு சத்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி சமூக அறக்கட்டளையின் சார்பாக கடுமையான கண்டனத்தை முதலில் பதிவு செய்கிறேன். அவர் எழுப்பிய கேள்வி என்னவென்றால், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை டெல்லிக்கு அழைத்து விட்டார்கள், முதலமைச்சர் பதவியிலிருந்து எடுத்துவிட்டு பக்தவசலத்தை வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். நான் அவருக்கு கேட்டுக்கொள்கிறேன், முதலமைச்சர் பதவியிலிருந்து கே பிளான் என்ற ஒரு அடிப்படையிலே முதலமைச்சர் காமராஜர் அவர்கள்தான் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக கட்சி பணியாற்ற சென்றார். அவர் அவ்வாறு கட்சி பணியாற்ற சென்று நேருவுக்கே தலைவராக, தலைமை பொறுப்புள்ள ஒரு அகில இந்திய கட்சி தலைவராக மாறினார். இவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையானால் நேரு அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக எப்படி ஆக்க முடியும்? அதேபோல் சிவகாசி, விருதுநகர், சிவகாசி வியாபாரிகள் கள்ள நோட்டை அடித்தார்கள், விருதுநகர் வியாபாரிகள் பருப்பு வியாபாரம் செய்தார்கள் என்றெல்லாம், தவறான முறையில் வியாபாரம் செய்தார்கள் என்றெல்லாம் அவதூறுகளை அள்ளி வீசி வருகிறார். அது முற்றிலும் தவறு. அவ்வாறு அவர் தவறு இருந்திருக்குமேயானால் குறிப்பிட்ட எந்த ஒரு நிறுவனம், எந்த ஒரு இது என்று சரியாக அவர்கள் மீது எழுப்ப வேண்டும்.
குறிப்பாக பொத்தாம் பொதுவாக நாடார் சமுதாயம் என்று எழுப்புவது என்பது மிக மிக நாடார் சமுதாயத்தையும் நாடார் சமுதாய மக்களையும் மனதை புண்படுத்தக்கூடிய மிக வன்மையான ஒரு கொடிய செயலாகும். எந்த ஒரு சமுதாயத்தையும் மனதை புண்படுத்தக்கூடிய வகையில் பேசுவதற்கு சட்டத்தில் எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அப்படி பேசினார் என்றால் சட்டப்படி அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழலுக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். அதே நேரத்திலே முக்தார் ஒரு தவறு செய்து விட்டார் என்றால் வேலூரில் உள்ள முஸ்லிம்கள் அத்தனை பேரும் தவறுகள் செய்து விட்டார் என்று சொல்ல முடியுமா? அவர் ஒவ்வொரு ஜாதியையும் ஒவ்வொரு மதத்தையும் பற்றி கேள்வியை எழுப்பிக் கொண்டிருக்கிறார், ஒவ்வொரு சமூகத்தையும் பற்றி கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அப்படி பொதுவான மனிதன் என்ற அடிப்படையில் அவர் கேள்வி எழுப்பினார். முக்தார் என்ற பெயரை அவர் மாற்றிவிட்டு தக்காளி, மண்ணாங்கட்டி, கடப்பாறை என்று பொதுவான பெயரை வைத்து அவர் எழுப்ப வேண்டும். ஒரு மதத்தின் பெயரை முதலில் அவர் துறக்க வேண்டும். துறந்தால் என்றால் தான் பொதுவான ஒரு ஆளாக பார்க்கப்படுவார். ஒரு மதத்தின் அடையாளத்தில் பின்னாடி இருந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசுவது என்பது தவறான ஒரு விஷயமாகும். அப்படி என்றால் பகவத்கீதையிலும் பைபிளிலும் குரானிலும் ஏகப்பட்ட முரண்பாடான விஷயங்கள் இருக்கின்றன. இவர் உண்மையான ஆண்மை உள்ள ஒரு ஆண்மகனாக இருந்தால் முதலில் குரானில் உள்ள முரண்பாடான கருத்துக்களை கேள்வி எழுப்பட்டும். கேள்வி எழுப்பிவிட்டு வரட்டும். நாங்கள் எந்த மதத்திற்கும் எந்த ஜாதிக்கும் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. அனைவரிடமும் மத நல்லிணக்கத்தோடு சமூக நல்லிணக்கத்தோடு பேண வேண்டும், காக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். முக்தார் போன்ற கொடிய மனநோயாளிகள் சமூக ஜாதி பிரச்சனையை உருவாக்க வேண்டும், மத நல்லிணக்கத்தை குலைக்க வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட எதிர்கட்சியினரிடம் காசு வாங்கி கொண்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருப்பதை போல் நடித்துவிட்டு ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது இதில் மூலம் தெல்ல தெளிவாகிறது. இது போன்ற சமுதாய விரோதிகளையும் சமூக நல்லிணக்கத்தை மத நல்லிணக்கத்தை குலைக்கக்கூடிய செய்தியாளரை உளவுத்துறையினர் உடனடியாக காவல்துறை தலைமையிடத்திற்கு தகவலுக்கு தந்து அவரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இது போன்ற ஒரு சூழல், அசாதுரியமான சூழல் தென் தமிழகத்திலே உருவாவதற்கு மிக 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 மூல காரணமாக ஒரு குறிப்பிட்ட சில சமுதாய தலைவர்களிடமும் குறிப்பிட்ட எதிர்கட்சி தலைவர்களிடமும் பணத்தை வாங்கி கொண்டு ஒரு பணத்திற்காக தன்னுடைய வாயை வாடகைக்கு விட்டு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கும் முக்தார் அவர்களே, திருந்துங்கள். நீங்கள் திருந்தவில்லை என்றால் நிச்சயம் திருத்தப்படுவீர்கள். போல் திரு முக்தார் அவர்கள் தமிழகத்தில் அணைகள் எதுவும் பெரிதாக பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியிலே கட்டவில்லை, அதை அனைத்தும் நாடார் சமுதாயத்தினருக்கு டெண்டர் விட்டார்கள் என்ற ஒரு கடுமையான, மிக கடுமையான ஒரு அபத்தமான அபாண்டமான குற்றச்சாட்டை வைத்தார்கள். அது எதுவுமே துளி கூட உண்மை இல்லை. கெட்டிய அணைகள் அனைத்தும் சாட்சியாக இருக்கின்றன. கெட்டிய அணைகள் வலுவில்லை என்றால் எப்பொழுதோ புகாராகியிருக்கும், எப்பொழுதோ மறு டெண்டர் கோரியிருப்பார்கள், எப்பொழுதோ அதை பற்றி விமர்சனங்கள் எழுந்திருக்கும். இதுவரை அந்த அணைகள் எல்லாம் கரிகால சோழனுக்கு அப்புறம் இரண்டாம் கரிகால சோழனாய் ஒரு மாபெரும் மன்னரை போல் கட்டிய பெருந்தலைவர் காமராஜரை இது போன்ற அபத்தமான முறையிலே பழி சொல்லக்கூடிய முக்தார் அவர்கள் வெகு விரைவில் இறைவன் அவருக்கு தகுந்த பாடத்தை தருவார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே போலே ஆவடியிலே டேங்க் ஃபேக்டரி, கிண்டியிலே தொழிற்பேட்டை, திருச்சியிலே பெல் தொழிற்சாலை, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். நெய்வேலி அனல் மின்சாரம், இது போன்ற ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்த ஒரே தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். அவர் கொண்டு வந்ததன் அடிப்படையில் தான் இன்று விவசாயங்களே விளைநிலங்களே இன்று சீர்பட்டு கொண்டிருக்கின்றன. வைகை அணைதாம், இது போன்ற ஏகப்பட்ட கருத்துக்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் செய்த திட்டங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த திட்டங்களை எல்லாம் செய்திருக்கும், இது போன்ற அளப்பரியாத திட்டங்களை செய்திருக்கும் ஒரு மாபெரும் மகானான மனித புனிதரான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இன்னும் இது போன்ற ஈடுபடுத்த பழி சொல்லக்கூடிய நிகழ்வுகளை முக்தார் அவர்கள் தொடர்வார்களே ஆனால் அதற்குரிய விளைவை சந்திக்க நேரிடும் என்பதை அனைத்து நாடார் சமுதாயங்கள் சார்பாகவும் அனைத்து மக்கள் சார்பாகவும் ஏற்கனவே அனைத்து சமுதாயத்தையும் பழித்தும் பிழைத்தும் வருகிறார். இதுமல்ல அனைத்து கட்சியுமே பேசி வருகிறார். ஆனால் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருப்பதை போல் நடித்துக்கொண்டு எதிர்கட்சியாளரிடமும் சில சமுதாய விரோதிகளிடமும் பணம் வாங்கி கொண்டு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு வழிபறி கொள்ளையரை போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். உளவுத்துறை இவரின் செயல்பாட்டை இனம் கண்டு இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க தமிழகத்தில் திரு முக்தார் அவர்கள் அறிவியலித்தனமாக சொல்வது போல் சாதி மத வேறுபாட்டை எந்த ஒரு நேரத்திலும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பறைசாற்றியவர் அல்ல. உலகத்திலேயே முதல் முறையாக பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை என்று ஒரே உடையில் எந்தவித வேற்றுமையும் இருக்கக்கூடாது, எந்தவித ஜாதி பாகுபாடும் இருக்கக்கூடாது, எந்தவித மத பாகுபாடும் இருக்கக்கூடாது என்று இலவச சீருடை அனைவரும் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, உயர்ந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, இல்லை பாரம்பரிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் ஒரே முறையில் உடுத்த வேண்டும் என்று சீருடையை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பதை இந்த உலகத்தில் யாராலும் மறுக்க முடியாது. முட்டாள் முக்தாரே, உன் முடிந்தால் நீ கேட்டுப்பார், இதை செய்தது யார் என்று. இதையெல்லாம் கேட்டுவிட்டு நீ பேட்டி எடுப்பது என்பது மிகச்சிறந்த ஒரு வழியாகும். அதே போல பெருந்தலைவர் காமராஜர் சமுதாயத்திலே தாழ்த்தப்பட்டவர்கள் என்று ஒரு சிலரால் சொல்லப்படக்கூடிய சமுதாயமான தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையான போலீஸ் துறை மந்திரியாக கக்கன் அவர்களை கொண்டு வந்து அனைத்து அதிகாரிகளும் அனைத்து அமைச்சர்களும் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வண்ணம் ஒரு பெரிய ஒரு மாட்சிமையை கொண்டு வந்து சமுதாய புரட்சியை ஏற்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பது என்றால் அதில் எந்தவித மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. அதே போல முதல் முதலில் ஒரு பெண்ணுக்கு அமைச்சரவையிலே வாய்ப்பு தந்து சைமன் லூர்தம்மாள் என்று மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமான முன்னேற்றம் அடைந்து கொண்டிருந்த சமுதாயமான மீனவ சமுதாயத்திலிருந்து சைமன் லூர்தம்மாள் என்ற ஒரு அமைச்சரை கொண்டு வந்து பெண்களுக்கு சரியான வாய்ப்பை தனது அமைச்சரவையில் பங்களித்த ஒரு மாபெரும் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் பெருந்தலைவர் காமராஜர் என்பதை முட்டாள் முக்தார் போன்றவர்கள் அறிந்து கொண்டு பேட்டி எடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இது போன்ற சமுதாயத்தில் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் வண்ணம் செயல்படும் முக்தார் போன்றவர்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி அவர்களை சிறையில் தள்ள வேண்டிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டுமாய் அனைத்து மக்களாலும் திருத்தப்படுவீர்கள். அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை என்று சத்திரிய பாசறை மற்றும் காமராஜர் நேதாஜி சமூக அறக்கட்டளையின் சார்பாக கடுமையாக எச்சரிக்கிறோம்.